ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய நாள் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது நம்மால் நாற்பத்தி எட்டு நாள், இருபத்தி ஒரு நாள், ஒன்பது நாள், ஆறு நாள் விரதம் இருக்க முடியாவிட்டாலும் நம்மால் அந்த அன்னைக்கு ஒரு நாளாவது, அதாவது சூரசம்ஹாரம் அந்த அன்னைக்கு நாம் வந்து ஒரு நாள் விரதத்தை கடுமையாக கூட மேற்கொள்ளலாம். அதாவது காலையில் இருந்து எழுந்து நாம் குளித்துவிட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் முடிந்தால் எழுந்து ஏதாவது முக்கியமான வேண்டுதல் இருந்தால் அதை வைத்து நாம் வந்து கடுமையாக கூட அன்றைக்கு மட்டுமாவது நாம் வந்து எதுவுமே உணவு எடுத்துக்கொள்ளாமல் ஒரு நாளாவது, அதாவது ஆறு மணி வரை நாம் வந்து விரதத்தை மேற்கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் மறுநாள் திருக்கல்யாணம் வரை, அதாவது முருகனுடைய திருக்கல்யாணம் முடிந்ததும் பாரணையை நாம் வந்து முடித்துக்கொள்ளலாம். தண்ணீர் எடுத்துக்கொள்ளலாம், அல்லது இளநீர் எடுத்துக்கொள்ளலாம், அல்லது பால் எடுத்துக்கொள்ளலாம், அல்லது பழம் எடுத்துக்கொள்ளலாம். இது மாதிரி கூட நாம் வந்து அந்த அன்னைக்கு மட்டும் நாம் வந்து விரதத்தை மேற்கொள்ளலாம். அப்படி இருக்க முடியாதவர்கள் இருக்க வேண்டாம், அதாவது அவர்களுடைய ஹெல்த்தை பொறுத்தது. காலையிலிருந்து குளித்துவிட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் முடிந்தால் எழுந்து பிறகு பூஜை அறையை சுத்தம் செய்துவிட்டு பிறகு படம் இருந்தாலோ சிலை இருந்தாலோ சிலை இருந்தால் சிறிய அபிஷேகமாவது செய்து வைத்துவிட்டு பால், சந்தனம், பன்னீர் இதனால் நாம் வந்து அபிஷேகம் செய்யலாம். பிறகு படம் இருந்தால் பூக்களால் அலங்காரம் செய்து வைத்துவிட்டு நம்முடைய வேண்டுதலை அவனிடம் சொன்னால் நிச்சயமாக அது நடக்கும். பிறகு அந்த அன்னைக்கு முழுவதுமே நாம் வந்து அவனுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். பிறகு Kandha sashti கவசம் படிக்கலாம், வேல்மாறல் படிக்கலாம், திருப்புகழ் படிக்கலாம், உங்களுக்கு எது தெரியுமோ படிக்கலாம். பிறகு ஓம் சரவண பவ என்று நூற்றி எட்டு முறை சொல்லலாம். அன்றைக்கு ஷட்கோண கோலம் போட்டு சரவண பவ என்று எழுதி ஆறு அகல் தீபம் ஏற்றி வையுங்கள். கண்டிப்பாக ஏற்றி வையுங்கள். அதாவது நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ ஊற்றி நாம் வந்து ஏற்றி வைக்க அன்று முழுவதுமே நாம் வந்து அவனுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிபவர்க்கு மேவ வாராதே. Kandha sashti கவசம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், திருப்புகழ், வேல்மாறல் எது நம்மால முடியுமோ கண்டிப்பாக நிச்சயமாக நாம் வந்து அன்றைக்கு படிக்க வேண்டும். பிறகு Kandha sashti கவசத்தை முப்பத்தி ஆறு முறை அன்று முழுவதுமே படித்து கொள்ளலாம். முடியாவிட்டால் நிச்சயமாக ஒரு முறையாவது படியுங்கள். ஆறு குழந்தைகளாக அவதரித்த முருகப்பெருமான் முருகப்பெருமானை அன்னை பார்வதி தேவி அணைத்ததனால் ஆறு முகனானான். ஆறு முகத்தையும் பன்னிரண்டு கைகளையும் உடையவன். அதனால் நம்முடைய வேண்டுதலை வைத்தால் நிச்சயமாக பன்னிரண்டு கைகளில் அள்ளி கொடுப்பான். அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலை.